வணக்கம் நண்பா. thalapathy 68 படத்துலேருந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. ஆக்டர் வைபவ் அவர் வந்து thalapathy 68 படத்தில் இருக்கார் அப்படின்றத டீம்ஸ்லேருந்து அஃபீஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. thalapathy 68 படத்தோட பூஜை வீடியோவில் கூட இவர் வந்திருப்பாரு, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். thalapathy 68 படத்தோட ஷூட்டிங்க்கு இது வரையிலுமே இவர் போகாமல் இருந்தார். அதுக்கு என்ன காரணம்னா, இவர் ஆலமனா அப்படின்ற ஒரு படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அவரோட படம் ப்ரொமோஷனுக்காக அவர் வந்து இங்கே போயிட்டு இருக்கும் போது thalapathy 68 படத்தில் கலந்துக்க முடியல அப்படின்றது நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். அவரோட ப்ரொமோஷன் வீடியோவில் கூட நிறைய இதில் சொல்லியிருப்பார். ஸோ அதில் வந்து thalapathy 68 படத்தோட அப்டேட் எக்கச்சக்கமான அப்டேட் வந்து இவர் கொடுத்துருக்காரு. ஸோ சாங் எப்படி இருக்க போகுது, thalapathy 68 படம் எந்த மாதிரி மூவ் ஆகி போக போகுது, என்னைக்கு ஃபர்ஸ்ட் லுக் வரும் அப்படின்ற வரையிலுமே பார்த்தீங்கன்னா இவர் ஒவ்வொரு வீடியோவிலுமே thalapathy 68 படத்தை பற்றின ஏதாவது ஒரு நியூஸ் கொடுத்துட்டு தான் போவார். இவரோட ஆழமான அந்த படத்தோட ப்ரொமோஷனோட thalapathy 68 படத்தோட ப்ரொமோஷன் தான் அதிகமாக பண்ணியிருப்பாரு போல. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. இப்போ இவரோட ஆழமான அப்படின்ற படம் வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ நல்லாவே போயிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்டர் வைபவ் அவர் வந்து thalapathy 68 படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டாராம். கூடிய சீக்கிரமே வெங்கட் பிரபு வந்து இவரை வச்சு படம் எடுக்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே போகும். இவர் வந்து அவரோட படம் ப்ரொமோஷன்லேயே thalapathy 68 படத்தை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொன்னவர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்டாருன்னா இன்னும் எக்கச்சக்கமான நியூஸ் வரும். இவர் வந்து ஏற்கனவே ஒவ்வொரு இன்டர்வியூலுமே சொல்லியிருப்பாரு, நான் வந்து என்னோட படம் ப்ரொமோஷனுக்காக தான் நான் thalapathy 68 படத்தில் கலந்துக்கல, இல்லை நான் போய் கலந்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்றது ஓப்பனாகவே அவர் வந்து சொல்லியிருப்பாரு. ஏன்னா வந்து நம்ம தளபதி கூட நடிக்கணும் அப்படின்றது அவரோட முக்கியமான ஒரு குறிக்கோளாகவே இருந்துட்டு வருது ஆரம்பத்துல இருந்தே. ஏன்னா தலா கூட மங்காத்தா படத்துல இவர் வந்து நடிச்சிட்டாரு, தளபதி கூட என்ன நடிக்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு ஒர்க் இருந்ததாமா. அது வந்து இப்போ thalapathy 68 படத்தில் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட டீம் தான் வெங்கட் பிரபு எல்லாமே பார்த்தீங்கன்னா. அதனால தான் பார்த்தீங்கன்னா இவர் வந்து கூடிய சீக்கிரம் கலந்துக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ ப்ரொமோஷன் பண்ணிட்டு படம் ரிலீஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா இவர் வந்து thalapathy 68 படத்தோட ஷூட்டிங்க்கு போயிட்டாராமா. கூடிய சீக்கிரமே thalapathy 68 படத்தில் கலந்துக்கிட்டு இவர் வந்து நிறைய எக்கச்சக்கமான அப்டேட் தர போறாரு. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணுவோம். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா, மறக்காம போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் தளபதி பற்றின புதிய புதிய அப்டேட் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.